உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலிருந்து நேராக திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. போச்சம்பள்ளின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா 250 வருட காலங்களாக பாரம்பரியமாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை 5 மணி முதல் ஒரு 10-11 மணி வரையுமே நடக்கும். நிறைய வெள்ளாடுங்க, செம்மறி ஆடுங்க வந்து குமிஞ்சிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம், உள்ளே போகலாம் நண்பர்களே. என்னென்ன ரேட்டில் இந்த வாரம் வந்திருக்குறன்றதை நம்ம பார்க்கலாம்.
எல்லாருக்கிட்டையும் பேசிட்டாங்க. மூணு நாலஞ்சு பேர்கிட்ட தெளிவாக பேசுகிறாங்க.
நல்லா காரசாரமாக விவாதம் போயிட்டுருக்கு. என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரில. வாங்க ஃபுல்லாக போய் கேட்கலாம்.
சந்தை கூட ஒரு மாதிரி பேட்டி எடுக்கிறத நீ ஒரு சந்தை விட மாட்டேன்.
ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்க. என்ன ரேட்டில் போயிட்டுருக்குன்னு தெரில, அப்படி கேட்கலாம் வாங்க. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. கிடா குட்டியா பொட்டு குட்டியா தம்பி?
ரெண்டு பொட்டை.
ரெண்டு பொட்டு குட்டியா?
போட்டோ எடுக்கிறியா?
என்ன ரேட் சொல்லியிருக்கா?
14.5.
14.5யா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
14.5க்கு மேலே. 11.
11.5 கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுப்பா?
13 கம்மி கொடுக்க மாட்டோம்.
13னா கொடுத்துருவியா?
13 கம்மி கொடுக்க மாட்டோம்.
13ஆ? Okay okay, super.
ஏக்கர் வடிவேல்.
ரெண்டு பொட்டைக்குட்டி, ரெண்டு பொட்டைக்குட்டி 13,000 கொடுத்துருவாங்க.
வடிவேல்.
நல்லா பெரிய ஆடு, செனாடா என்னன்னு தெரில.
15,000.
கேட்கலாம் கேட்கலாம். எத்தனை ஆடுனா எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
மூணு ஆடு எட்டு வந்துருண்ணா.
மூணு எட்டு வந்துருக்கீங்களா? ஓ, அந்த பொட்டைக்குட்டி நம்மளுதானுங்களா?
பொட்டைக்குட்டி ரெண்டு நம்மளுது தான். செனாடு இது ரொம்ப மடியாடு.
இது செனாடுங்களா? Okay okay. என்ன பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லுங்களா? ஓகே. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
19 சொல்லுதுண்ணா.
19ங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
17 கேட்குதுண்ணா.
17 கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஒரு 500 சேர்ந்தா கொடுத்துடலாம்.
ஒரு 500 சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. ஒரு 500 சேர்ந்து வந்தால் கொடுத்துருவாங்க. ரப்ப செனை போனோடனே குட்டி போட்டுரும்.
பாருங்க, பெரிய வியாபாரி இவருக்கு ரிப்போர்ட் எடுங்க. இவர் தான் பெரிய வியாபாரி.
எடுக்கலாம் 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 எடுக்கலாம். வந்துடலாம். ரெண்டு குட்டி இருக்குது, கிடா குட்டியோ பொட்டை குட்டியோன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. குட்டிங்க பால் குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ஃபுல்லாக எல்லாம் தலை சாப்பிட்ற குட்டிங்க. ரேட்டு கேட்கலாம் இருங்க. பாருங்க, பால் குடிக்கிற குட்டி ஒரு 3 குட்டி வந்திருக்கு. வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன ரேட்டுன்னு தெரில. ஓகே, குட்டி என்ன ரேட்டில் இருந்திருக்கு?
4500லேருந்து 5000 வரைக்கும் இருக்குதுங்க. 4500.
4000லேருந்து 5000 வரையும் இருக்குது. எல்லாமே கிடா குட்டிங்களா?
4 கடை குட்டி, 2 பொட்டை.
4 கிடா குட்டி, 2 பொட்டை குட்டிங்களா?
ஆடு குட்டி தான் அது.
வியாபாரி என்ன நீங்கள்? வார வாரம் இங்கே தான் போடுவீங்களா? 4000லேருந்து 5000 வரையும் சொல்லியிருக்காரு ஒவ்வொரு குட்டியும். ஃபைனலாக கடைசியாக என்ன ரேட்டு வந்தால் கொடுக்கலாம்?
5000 வந்தவே கொடுத்துருவோங்க.
5000 வந்தாவே கொடுத்துருங்க.
எல்லாமே நல்லா தலை பிறக்கிற குட்டி தான்.
எல்லாமே தரத்தில் தான் இருக்குது. எல்லாம் வீட்டு பக்கம் நல்லா தரத்தில் தான் இருக்குது. 4000 ரூபா 5000 ரூபா அவ்வளோதான் வந்தால் கொடுத்துருவார். அப்படி இந்த பால் குட்டி என்ன ரேட்டுன்னு தெரில, அப்படி கேட்கலாம் வாங்க. கிடா குட்டியே போட்டு குட்டிங்களாண்ணா? வாங்கினதுங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டாங்களாம். உள்ள பால் குட்டிக்கு மூணும் என்ன ரேட்டுன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க. என்ன கிடா குட்டியே போட்டு குட்டிங்களாண்ணா?
கடாய்
மூணுமே கிடாய்ங்களா?
ஒன்று போட்டேன்.
இது பொட்டை 2 கிடாய்ங்களா? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க குட்டிங்க?
ரெண்டு 15 ரூபா சொன்னோம்.
2 15,000 சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
13.
13ங்களா? 15க்கு சொல்லியிருக்காரு ஒரு ஜோடி, 13 கேட்குறாங்க. அதான் சொல்லுவாங்க, வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. சந்தையில் எல்லாமே ரேட்டு அப்படி தான் சொல்லுவாங்க. வந்து நம்ம பேசி எடுக்கிறதுல பொறுத்து தான் இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபுல்லாக ஆடுங்க, வளர்ப்பாடுங்க.
என்ன சென்னாடுங்களாண்ணா? சென்னாடுங்களா?
வியாபாரம் இருக்குது.
சென்னாடுங்களா? இந்த ரெண்டு ஆடு சென இல்லைங்க, இளஞ்சனைங்களா?
இது ரெண்டும் இது இந்த இது மடிக்குது.
ஓ, மடி இருக்கு.
இது சனப்பா.
ஆ, செனை தான், இளஞ்சனை.
ஆமாம்,
ஓகே ஓகே. பல்லுண்ணா?
பல்லு 6.
6 பல்லுங்களா? ஓகே. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
நீ பிடிக்குதானே பாரு ஆட்டை.
என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? என்ன எப்படி போயிட்டுருக்கு இந்த வாரம்? ரேட்டு பரவாயில்லைங்களா?
ஒன்றும் வியாபாரம் இல்லை, அப்படி கம்மி தான்.
வியாபாரம் இல்லை, கம்மியாக தான் போயிட்டுருக்கு. என்ன சொல்லியிருக்கீங்க?
ஒன்றும் வேலை யாரும் சொல்லலை.
ஒன்றும் சொல்லலைங்களா? யாரும் ஒன்றும் எதுவும் கேட்கலைங்களா ஒன்றும்? Okay okay. என்ன ரேட்டு சொல்கிறதுனே தெரில அவருக்கு. இளஞ்சனை 6 பல்லு.
போட்டோ எடுத்து போறதா?
ஒன்று ரேட்டு வந்தீங்களா? ஒன்று ரேட்டு வந்தீங்களா? ஓ, 3 உங்களுக்கு தானா? என்ன ரேட்டு சொல்கிறீங்க இதை? ரேட் என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
10,000.
1.10ங்களா? என்ன ரேட்டு கேட்டாங்க? இன்னும் கேட்கலைங்களா எதுவும்?
8,000 கேட்குறாங்க.
8,000 தான் கேட்குறாங்களா? ஓகே ஓகே. 10,000 சொல்லியிருக்காங்க, 8,000 கேட்குறாங்க. மேலே வந்து ஒரு 500 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவாங்க. சனிங்களா?
ஆ, சென ரெண்டு.
ரெண்டு சனிங்களா? பல்லு
ரெண்டு 30,000.
2 30ங்களா? Okay okay. 15,000 15,000 சொல்கிறாரு. ரெண்டு நல்ல சனையாக தான் இருக்குது. என்ன ரேட்டுக்கு வந்தால் கொடுப்பீங்க கடைசியா?
25 தான் கொடுத்துட்றேன்.
25 வந்தால் கொடுத்துருவீங்க. ஜோடி 25,000 வந்தால் கொடுத்துருவாங்க. ரெண்டு நல்லா பெரிய பெரிய ஆடு, நல்லா பெரிய சென ஆடுங்க தான்.
கறி வரும். என்ன என்ன 20 ரூபாய் கறிக்கிற கிளை நான் இது வேணாம். அது நான் யார் சொல்கிறேன்? நான் என்ன சொல்றேன்னா
நல்லா இங்கே ஒரு 4 வளர்ப்பு குட்டிங்க இருக்குது, கிடா குட்டிங்க. யாருன்னு தெரில, ஆளுங்க வரட்டும் அப்புறமா கேட்கலாம். நல்லா ஆடு, பெரிய ஆடு, குட்டி போட்டிருக்காட்டுக்குது. குட்டியோட இருக்குது.
போச்சம்பள்ளிடா ஏடா.
கீழே உட்காந்துரு.
என்ன பரவாயில்ல.
எட்டி இது வச்சிரு போத.
அதுக்கு ஏதாவது போடு. யாருதுன்னு தெரில, கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க குட்டியோட. ஆளுங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. ஒரு இந்த இடத்துல ஒரு கிடா இருக்குது, வாங்க பார்க்கலாம். என்ன ஒரு கிடா தான் எட்டு வந்தீங்களா? ஆ போகலாம் போகலாம். ஒரு ஆடு ரெண்டு குட்டியோடு வந்திருக்கு. ரெண்டுங்களா? எத்தனை எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
ஒரு ஆடு ரெண்டு குட்டி எடுத்து வந்தோம்.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி எட்டுன்னு வந்திருக்கீங்களா? என்ன கிடா குட்டிங்களா?
இல்லை, மூணுமே பொட்டை.
மூணுமே போட்டிங்களா?
இது ரெண்டு
ரெண்டு பொட்டை குட்டி ஒரு ஆடு. ஆ என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
இது ஆடு.
என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
இது அப்படியே 3 20,000.
3.20 சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
இன்னும் யாரும் வந்து கேட்கல.
இன்னும் எதுவும் கேட்கல. 3.20 சொல்லியிருக்கீங்க, யாரும் ஒன்றும் கேட்கல.
கேட்கல.
ரெண்டு பொட்டை குட்டி
பாருங்க.
ஒரு ஆடு, மூணு இருக்குது. 3.20 சொல்லியிருக்காங்க, இன்னும் யாரும் எதுவும் கேட்கல ஒன்றும் ரேட்டு. சரி கேட்கட்டும், பார்க்கலாம் வாங்க. நீங்கள் போவீங்களா? கிடா குட்டி நல்லா ஆடோட வச்சுருக்காங்க.
15.5 14.
இங்கே ஒரு 4 பிடிச்சின்னு வந்துருப்பாராட்டிருக்கு. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, கேட்கலாம் இருங்க.
சரி, ஏன் 15 விற்கல வீட்டுக்கு போட போறேப்பா. பணம் கொடுத்துருக்காங்க. ஏடியப்பா 2 கோடி வருது விற்கிறீங்க, நஷ்டத்துக்கு விற்கிறீங்க.
எத்தனை எட்டு வந்தீங்க? எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க? 4 உருப்படி எட்டு வந்திருக்கீங்களா? ஆஹா. ஏன்னா கிடா குட்டிங்களா? மூணுமே போட்டிங்களா? நாலுமே போட்டதானே? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க? ஆ 4.32 சொல்லியிருக்கீங்களா? 25 கேட்குறாங்களா? Okay okay. சேனல்ண்ணா யூடியூப் சேனல். 4.32 சொல்லியிருக்காங்க. முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம் வாங்க. ரெண்டு கொஞ்சம் பெரிய பெரிய கிடா தான் எட்டு வந்திருக்காரு. என்ன கிடா குட்டிங்களா?
ஆ கிடாய்.
ரெண்டு கிடாய்ங்களா? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடியா?
ரெண்டு கிடாய். 25.
ஜோடி 25 சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
21.
21 கேட்டிருக்காங்களா? என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க ஃபைனலாக?
22 கொடுத்துருவோம்.
22 மேலே 1000 ரூபா இருந்தால் சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. அது ரெண்டு பொட்டிங்களா?
அது ரெண்டு போட்டா.
சென்னைங்களா?
இல்லை இல்லை, இப்போ செனை இல்லை.
சென்னையில். பல்லுண்ணா இதுக்கு ரெண்டும்?
ரெண்டு பல்லு பல்லு வைக்கல.
ரெண்டு பல்லு வைக்கிங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
19 ரூபா.
19 ரூபா சொல்லியிருக்கீங்களா ரெண்டும்? என்ன ரேட்டு கேட்டாங்க அது?
17.
17 கேட்டாங்களா? என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க?
17 ரூபா தான் கொடுத்துருவோம்.
மேலே 500 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. மேலே 500 ரூபா இருந்தால் கொடுத்துருவாரு. ரெண்டு நல்லா பெரிய ஆடுங்க தான், நல்லா பால் வர்க்கத்தில் தான் இருக்குது. ஆனால் செனை இல்லை.
ஒரு கிடா இருக்குது. நல்லா கொம்பு கிடா தான். முடிஞ்சுண்ணா வியாபாரம்? இன்னும் முடியலைங்களா? Okay okay. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ஓ, இவருங்களா? என்ன ரேட்டு சொல்கிறாரு? 13 சொல்கிறாரு. 14 சொல்லி 13 சொல்கிறாங்க. அவ்வளோதான் கொடுத்துருவாங்க. இன்னும் யாரும் எதுவும் கேட்கலன்னு நினைக்கிறேன். வந்தால் கொடுத்துருவாங்க. நல்லா பெரிய பெரிய கிடாய்ங்க இந்த பக்கம் ஃபுல்லாக வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா என்ன ரேட்டுக்கு முடியும்னு தெரில, பார்க்கலாம். ஒரு குட்டி ஒரு ஆடு. நான் என்ன பொட்டை குட்டிங்களா? கிடா குட்டிங்களா? ஆட்டுக்கு பல்ல இன்னும் பல்லு வைக்கல. பல்லு வைக்காத ஃபஸ்ட்டு பீத்துன்னு நினைக்கிறேன். கிடா குட்டி. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? 17ங்களா? ஆஹா. என்ன ரேட்டு கேட்டாங்க? 15,500 கேட்டாங்களா? ஆ, 5,500 கேட்டாங்க. ஒன்றும் கொடுக்கல. என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க? மேலே ஒரு 500 வந்தால் கொடுப்பீங்க. ஆ, 16 வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. ஒரு ஆடு ஒரு குட்டி, பல்லு போடல. மேலே 500 வந்தால் கொடுத்துருவாரு. நல்லா இருக்குது. இல்லை பெரிய பெரிய கெடாய்ங்க.
12 சொல்லிடுறேங்க.
12ங்களா? Okay okay. என்ன ரேட்டு கேட்குறீங்க?
இன்னும் ரேட்டுக்கு பேசாமல்
இன்னும் ரேட்டு ஒன்றும் பேசணும். ரெண்டு கிடா குட்டிங்களா?
பொட்டொன்று கிடா ஒன்று.
பொட்டை ஒன்று கிடா ஒன்றா? ஓ, ஜோடி 12 சொல்லியிருக்காங்க. 10 கேட்டு இருக்காங்களாட்டிருக்கு. சரி சரி. நல்லா பெரிய கடை,
23 ரூபா உண்ணா நீ கையில்.
அதெல்லாம் வராதுண்ணா, பொருள் வராது. அது
என்ன எவ்வளோ எவ்வளோ
பெரிய கடை. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இருங்க.
ஒரு பட்டுக்குட்டி வேற ரெண்டும் கேட்கறா.
ஒன்னே வியாபாரம் முடியல, அவங்க விற்கிறாது.
இந்த புரியுதா?
எவ்வளவு அது?
நல்லா இடுப்பு சைஸுக்கு இதுங்க.
சரி கையில் பிடிங்க, கையில் பிடிங்க, கையில் பிடிங்க.
என்ன ரேட்டுக்கு முடியும்னு தெரில, பார்க்கலாம் இருங்க.
அட கையில் காசை வாங்கினா கையில் புண்ணா
எதனா ஒண்ணு விற்கலாம் சொன்னா 3 பேர் 3 பிடிச்சிக்கணும்.
காசை கையில் வாங்கினா ஆடு விற்கிறதுக்கா?
எதனா ஒண்ணு விடு, ஒரு ஆள் விற்கலாம்.
நீ எல்லாமே கொடு, நான் காசு வாங்கி போறேன், சும்மா கொடுக்குறேன் சொல்லு.
என்ன ரேட்டு முடியும்னு தெரில. பெரிய பெரிய கடாய் வந்திருக்கு. ரேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுன்னு தெரில. சரி, பேசி முடியட்டும், பார்க்கலாம் இருங்க.
சந்தையில் அப்படி தான் பேசுவாங்க. எல்லாம் பேசி எடுக்கிறத பொறுத்து இருக்குது. நான் ஒரு ஆடு தான் எட்டு வந்தீங்களாண்ணா? கொடுக்குறதுங்களா? கொடுக்குறதுங்களா? சென்னைங்களா?
செனாடு.
சென்னையில் இருக்கா? என்ன பல்லுண்ணா?
6 பல்லு.
6 பல்லுங்களா? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
13 சொன்னா
13ங்களா? என்ன ரேட்டு கேட்டாங்க?
12,000 கேட்குறாங்க.
12,000 கேட்குறாங்க. 13னா தான் கொடுப்பீங்களா இல்லை கம்மியாக அனுசரித்து தருவீங்களா?
12 தான் கொடுத்துருவோம்.
12.5 மேலே 500 தான் கொடுத்துருவீங்க. அதான் 13 ரூபா, 12,500 தான் கொடுத்துருவார். சென்னையில் இருக்குது. நல்லா பெரிய ஆடு.
மச்சல்லா குட்டி தான் வாடா. டேய், உனக்கு எந்த மாதிரி குட்டி வாங்கி தரேன்னு.
இதான் எடுத்து வந்தீங்களா? ஃபுல்லாக பொட்டாடுங்க. எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
வியாபாரம் கம்மி தான்.
வியாபாரம் கம்மியாக தான் போயிட்டுருக்குங்களா? எத்தனை ஆடு எட்டு வந்தீங்க?
13.
13 ஆடு எட்டு வந்தீங்களா? எத்தனை ஆடு விற்றுருக்கீங்க?
5.
5 விற்றுருக்கீங்களா? எல்லாமே பொட்டாடுங்க. பொட்டாடுங்களா? ஏன்னா சென்னையில் இருக்குங்களா இல்லை வெட்டுக்குங்களா? வெட்டாடுங்குது, சென்னாடும் இருக்குது. என்ன ரேட்டுண்ணா போயிட்டுருக்கு ஒவ்வொரு ஆடும்? வெட்டாடுங்க
8 ஆட்டோ பொறுத்து. ஆட்டோ பொறுத்து
ஆட்டை பொறுத்து. ஒரு தோராயமாக எவ்வளோருந்து போகும்? 6,000லேருந்து போகுங்களா இல்லை 7ங்களா?
7,000 8,000 10,000 மேலே கொடுத்தாங்க.
7,000 8,000ங்களா? 10,000 வரையும் போயிட்டுருக்குங்களா? ஓகே. சென்னாடுங்க ஆட்டை பொறுத்து.
ஆட்டோ பொறுத்து.
ஆட்டை பொறுத்து போயிட்டுருக்கு. ஓகே ஓகே. ஆட்டை பொறுத்து போயிட்டுருக்கு. வெட்டாடுங்க 7,000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சென்னாடுங்க ஆட்டை பொறுத்து ரேட்டு போயிட்டுருக்கு, பல்லை பொறுத்து. ஃபுல்லாக எல்லாமே வெட்டாடுங்க. ஆட்டை பொறுத்து 7,000த்துலேருந்து போயிட்டுருக்கு. பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஊர் தம்பி நம்ம?
செங்கல்நீர்பட்டி. செங்கல்நீர்பட்டி.
செகண்ட் பட்டியா? எத்தனை? 2 ஆடு எட்டு வந்திருக்கியா? 2 ஆடு 2 குட்டியா? ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு குட்டி, மொத்தம் 4 இருக்குது. என்ன ரேட்டு சொல்லியிருக்கா?
30,000.
அப்படி மொத்தமாக 30,000 ரூபாயா? என்ன ரேட்டு கேட்டாங்க?
ஒன்றும் கேட்கல யாரும்.
ஒன்றும் எதுவும் கேட்கல. ஆ, மொத்தமாக 30,000 சொல்லியிருக்காங்க. ஒன்றும் ரேட்டு எதுவும் கேட்கல. ஒரு கெடா ஒரு பொட்டை, இது ஆடுங்க 2 ஆடுங்க.